ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு umbrella kurti collar வச்சு நம்ம எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். Welcome to Thaiyal Isai channel. இந்த ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு 2 மீட்டர் துணி இருந்தால் போதும். 2 மீட்டரையும் நான் 3 பங்காக பிரித்து வச்சுக்கிறேன். இப்படி கீழே வரும் பார்த்தீங்களா ஃப்ளாரலாக, அந்த டிசைனுக்கு இந்த கிளாத் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 கிளாத் மடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஒன்று வந்து டாப்புக்கு, இன்னொன்று வந்து ஸ்லீவுக்கு. 2 பக்கம் ஸ்லீவ் வைக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக அந்த கிளாத் நான் ஓரமாக வச்சுருக்கேன். எனக்கு டாப் தைக்கிறதுக்கு 15 இன்ச்சஸ் இருந்தால் போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மார்க்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது நீங்கள் டேப் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துகிட்டு அதில் இன்ச்சஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஓரளவுக்கு, அதாவது 15 இன்ச்சஸ் எனக்கு போதும். அதனால் நான் 15 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடிச்சுட்டு 3.5 இல்லை அப்படின்னா இன்ச்சஸ் எடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்கோட உயரம் மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் 2.5 வந்து நான் ஷோல்டரோட அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மோஸ்ட்லி எனக்கு கொஞ்சம் 30 இன்ச்சஸ்னால எனக்கு கொஞ்சம் போதும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு மார்பளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு 6 இன்ச்சஸ் வச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம காலர் வைக்க போகிறோம்ல, அதனால் நீங்கள் 6 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஷோல்டர்லேருந்து கீழே ஆம் ஹோலுக்கு ஒரு 6.5 வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி மார்பளவையும் நான் நாட் பண்ணி வச்சுக்கிட்டேன், எனக்கு போதும். அதுக்கப்புறமா வந்து 1.5 அந்த ஆம்ஹோல் அளவு நம்ம அந்த கர்வ் டிசைன் போடுவோம் பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு தடவை அதில் லைன் போட்டுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு 3.5 எடுத்தது நம்ம நெக்கோட உயரம். இப்போ வந்து நம்ம பேக் நெக்குக்கு வந்து 1 இன்ச் நீங்கள் உயரம் வச்சா போதும். நீங்கள் அதிலே மார்க் பண்ணிக்கோங்க. 3.5க்கு மேலேயும் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக இப்போ ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து 15 இன்ச்சஸ் இருந்தால் ஓகே. ஏன்னா நான் கொஞ்சம் பிடிச்சு அடிப்பேன் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கும் நம்மளுக்கு ஒரு 1 இன்ச் வந்து கழியும். ஸோ நம்ம வந்து கீழே ஹிப்பையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். 28 எனக்கு வருது. ஸோ நான் அதையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் எல்லாமே ட்ராயிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேக் நெக் தான் ஸ்டார்ட் பண்ணணும். பேக் நெக்கு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணால் தான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து கட் பண்ண முடியும். ஃப்ரண்ட் நெக் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா பேக் நெக்கும் ஃப்ரண்ட் நெக்கும் ஒரே மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம காலர் வந்து வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி பேக் நெக் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆம் ஹோலையும் 1.5 இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அளந்து கவு லைன்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நீங்கள் அதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே ஷோல்டரில் ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வெட்டிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஷோல்டர் சரிவாக தானே இருக்கும், அதனால நீங்கள் அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டுற மாதிரி உள்ள உள்ள பாட்டு, அதாவது உள் சைடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃப்ரண்டோட நெக் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா அளவு மாறிடும். ஸோ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து நல்லா வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி குழிவு நம்ம வெட்டுவோம் பார்த்தீங்களா முன்னாடி ஃப்ரண்டில். ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துட்டு 1/2 இன்ச்சுக்கு நீங்கள் குழி வெட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து அதை மடித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து பண்ண போகிறோம். நான் எல்போ ஸ்லீவ் வந்து வைக்கலை. எனக்கு தேவையான ஒரு 12 இன்ச் இல்லைனா 10 இன்ச் போதும் ஸ்லீவ் வைக்கிறதுக்கு. ஸோ நான் அந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எல்போ ஸ்லீவ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 15 இன்ச்சஸ் எடுத்துக்கிட்டால் ஓகேவாக இருக்கும். 16 இன்ச்சஸ் கூட ஓகேவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கீழேயும் மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக நீங்கள் வந்து 16 இன்ச்சஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும். கையோட சுற்றளவு நான் வந்து 6.5 வச்சுருக்கேன். அதாவது 5.5 எனக்கு போதும். 1 இன்ச்சஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடுவோம் பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து விட்டு வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஆம்கோல் வளைவு வரைகிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக அளந்து பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து 8.2 இல்லை அப்படின்னா 11 அந்த அளவுக்கு கூட வரும். எனக்கு வந்து 14 வரும். ஸோ நான் வந்து 8.5 அதாவது 1.5 வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கும் நான் விட்டுட்டு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மார்க் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம அதில் பார்த்து இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆம்ஹோல் வந்து அளவு சுற்றளவு பார்க்கணும். ஆம்ஹோல் சுற்றளவு நம்ம கையிலே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவை வச்சு நீங்கள் மார்க் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எல்லா மார்க்கிங்ஸ்க்குமே நல்லா வரும். ஸோ நான் இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஆர்காட் பண்ணுறோம். ஆர்காட் நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அந்த பக்கமும் இந்த பக்கமும் எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணணும், அந்த நடு பார்ட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நடு பார்ட் நம்மளுக்கு தெரியணும் பார்த்தீங்களா, கையில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது. அதுக்காக தான் நம்ம வந்து அந்த ஆர்கட் வந்து பண்ணுறோம். ரெண்டு கிளாத்தையும் ஃபேஸிங்காக வச்சுக்கோங்க. ஃபேஸிங்காக வச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன் கட் பண்ணணும் அப்படின்னா முன்னாடி வந்து நம்ம ஸ்லீவ் வந்து சுருக்கம் வரக்கூடாது. நம்ம ட்ரெஸ் போடும்போது அதிகமாக சுருக்கம் வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்த வந்து கட் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி லீஃப் மாதிரி வரணும். லீஃப் மாதிரி வந்தால் தான் நம்ம வந்து நல்லா கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். நீங்களும் இந்த மாதிரி ஆர்கட் பண்ணிக்கோங்க. ஆர்கட் பண்ண பக்கம் தான் நம்ம ஃப்ரண்டில் வரும் ஸ்லீவாக, நம்ம ஃப்ரண்டில் சைடில் பார்க்கும்போது தெரியும். இப்போ வந்து நான் வந்து ஃப்ரண்ட் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு சைடு மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஒரு சைடை எடுத்துகிட்டு நான் நடுவில் வந்து பட்டன் வச்சு பண்ண போகிறோம். காலர் குர்த்தியில் நம்ம பட்டன் ஃப்ரண்டில் வச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இப்போது நடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பகுதியாக கிடச்சிருக்கு. ஒரு பகுதி வந்து நம்ம வந்து இன்ச்சஸ் கிளாத் எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம் இன்னொரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் வந்து நம்ம 2 இன்ச்சஸ் போதும், அதையும் நம்ம இன்னொரு பக்கத்தில் வச்சுக்கலாம். நான் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஸ்டிச் பண்ண பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கையால் நல்லா நீவி விடணும். நல்லா பதிகிற மாதிரி நீங்கள் நீவி விட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா மடிஞ்சு கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்களும் இந்த மாதிரி கையால் நல்லா நீவி விட்டு எடுத்துக்கோங்க. நீவி விட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறோம். தேவையில்லாத பிசுறு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அந்த 3 இன்ச்சஸ் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் 1 இன்ச்சஸ் வெளியில் தெரிகிற மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்து தெரிகிற மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி 2 இன்ச்சஸை வந்து 1 பை 1 நீங்கள் மடித்து உள்ளே நீங்கள் நம்ம ப்ளவுஸுக்கெல்லாம் எப்படி மடித்து தைப்போம், 1 இன்ச்சஸ் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வந்து மடித்து தைச்சிக்கோங்க. நல்லா ஃபிட்டாக இருக்கும். அந்த பட்டை மாதிரி ஒரு பகுதி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பேக் பார்ட்டை அதோட ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரை வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஷோல்டரையும் நம்ம தையல் போட்டு எடுத்து முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கழுத்து ஷேப் வந்து கிடச்சிருச்சு. கழுத்து ஷேப்பு கிடச்ச உடனே நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு காலர் தான். ஸோ காலருக்கு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த கழுத்து ஷேப்போட அந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இன்ச்சு டேப்பால் அளவெடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 8.2 வருது. நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இப்போ 8.2க்கு நான் வந்து ஒரு 5 இன்ச்சஸ் அகலம் வச்சு நீளம் வந்து 8.2னா அதை வந்து டபுளாக நீங்கள் மல்டிப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிளாத்து வந்து நல்லா எடுத்துக்கோங்க. என்கிட்ட கேன்வாஸ் இல்லை, ஸோ நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட கேன்வாஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கேன்வாஸையே ஒரு கிளாத்தில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா அதை சுற்றி தைச்சிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி காலர் வந்து இந்த மாதிரி நீங்கள் மடித்து அதில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து கேன்வாஸ் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி மடித்து 1 இன்ச்சஸ் வர்றது மாதிரி காலர் எனக்கு போதும். ஸோ அதனால் நான் வந்து என்ன செய்ய போகிறேன், அதை மாதிரி தச்சுக்கிற போகிறேன். ஒன் சைடாக தச்சுட்டு இப்போ வந்து நான் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நீங்கள் மடித்து கரெக்டாக ஒரு 1 இன்ச்சஸ் இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச்சஸ் போதும், இன்ச்சு வர்ற மாதிரி நீங்கள் வந்து தச்சு எடுத்துக்கணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ளாரல், அதாவது ஃப்ளாரலே நம்ம ரெண்டு பக்கமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் சைடு அந்த அம்பர்லா, அப்புறம் பேக் சைடு. இது வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்துகிட்டு அந்த நீளமான அந்த துணியை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ஃப்ளாரலாக ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு வேணும் இல்லையா, ஸோ அதனால் நம்ம வந்து ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம், ரெண்டாக பிரிச்சுக்கிறோம் அந்த துணியை. சரியா? நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி உங்ககிட்ட கட் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கட் பண்ணி இல்லை, ஸோ அதனால் நான் ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிசுரெலாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம அடிப்பாகத்தில் டபுள் ஃபோல்ட் பண்ணி நீங்கள் மடித்து தைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவில் ஒரு 1 இன்ச்சஸ் வந்து நம்மளுக்கு வெளியில் தெரிகிற மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இப்போது நம்ம காலர் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்னு பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி காலர் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்லீவில் மடித்து தைச்சிருந்தோம் பார்த்தீங்களா, ஸ்லீவையும் நான் எப்படி இணைக்கணும்னு சொல்லி தந்திருக்கேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். அதே மாதிரி நீங்களும் ஃபேஸிங்காக வச்சு இணைச்சிக்கோங்க. இப்போ ஃப்ளாரல் ஒன் சைடு ஃப்ளாரலை நம்ம எடுத்துக்கிறோம். ஃப்ளாரல்னால் ஒன்றும் இல்லைங்க, முன்னாடியும் பின்னாடியும் நம்மளுக்கு இந்த அம்பர்லா கட்டு மாதிரி வருதுல, ஜாயின் பண்ணி தைக்கிறோம்ல, அதுதான் ஒன் சைடும் பேக் சைடும். சரியா? நீங்கள் வந்து நான் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் தான் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த மாதிரி பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்து. இல்லை அப்படின்னா ஒரு 1 இன்ச்சுக்கு நீங்கள் வெளியில் தெரியிற மாதிரி ஃபோல்ட் பண்ணி எப்போதும் போல் மடிப்போம், அந்த மாதிரியே நீங்கள் மடிச்சுக்கிட்டால் ஓகே தான். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மடித்தாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் தான் பண்ணுறேன். உங்களுக்கு தெரியுதா நான் எப்படி அந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறேன் அப்படின்ட்டு? ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் துணியை முன்னாடி எடுத்துகிட்டு ஒரு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 இன்ச்சஸ் நம்மளுக்கு தெரிகிற மாதிரி வெளியில் பக்கம் அந்த பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து வெளியில் தெரிகிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பக்கத்துலேருந்து கொஞ்சம் மடக்கி ஒரு பின் குத்திக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து 1 by 1 என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த கிளாத்தை சுருக்கி சுருக்கி நீள அப்படியே அயன் பண்ணுற மாதிரி கீழேயும் நல்லா துணியை எடுத்து விட்டால் நம்மளுக்கு பாக்ஸ் மாதிரி நல்ல ஒரு ஃபார்மில் இந்த மாதிரி சுருக்கு சுருக்காக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீங்களும் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. அம்பர்லாலேயே நிறைய டைப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணலாம். ஃப்ளாரல் டைப்பில், அதுக்கப்புறமா வந்து 1 இன்ச்சஸ் வெளியில் தெரிகிற மாதிரி, இல்லைனா 2 இன்ச்சஸ் வெளியில் தெரிகிற மாதிரி பெரிய ஒரு நல்ல கர்வ் வச்சு அந்த மாதிரிலாம் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம போக போக ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நான் உங்களுக்கு அதை பண்ணி காட்டுறேன். நீங்களும் அதை பார்த்து நீங்களும் கற்றுக்கோங்க. இப்போ நம்ம 1 by 1 அழகாக இந்த மாதிரி நம்ம மடித்து நல்லபடியாக பின்னெல்லாம் குத்தி, கையிலலாம் குத்திடக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் பின்னெல்லாம் குத்தி இந்த மாதிரி நீங்கள் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மிஷினில் கொடுத்து இதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். சரியா? இப்போ நான் இந்த பின்னு வந்து இந்த பின்னோட விவரம் கேட்டிங்க அப்படின்னா இந்த பின்னு வந்து சுற்றி சுற்றி இருக்கும், நிறைய பின்ஸ் இருக்கும். கடையில் வந்து 10 ரூபா அந்த மாதிரி தான் வரும். பெரிய பின்ஸும் இருக்குது, சின்ன பின்னும் இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது வந்து சின்ன பின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல்லாக முடிச்சாச்சு. எப்படி அழகாக பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் பண்ணணும். நான் இதே மாதிரி ஒன்று பண்ணி ஆல்ரெடி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இப்போது ரெண்டு பக்கமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டுட்டு நம்ம பேக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எதையுமே இப்போ இணைக்கல, ஸ்லீவ் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இணைச்சிருக்கோம். இப்போ வந்து மேலேருந்து நம்ம ஒரு பட்டன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் பூட்டுற மாதிரி. ஸோ அதனால் நான் ஒரு 4 இன்ச்சஸ் விட்டுட்டு மீதி உள்ள பிளேஸை வந்து நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஃப்ளாரலையும் நான் கம்ப்ளீட்டாக என்ன செய்கிறேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சுற்றி நல்லா இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பட்டன் வைக்கிறோன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. பட்டன் ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸில் எப்படி வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை பார்க்கலன்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்த்து கற்றுக்கோங்க பட்டன் எப்படி தைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அந்த ஃப்ளாரல் நம்ம வந்து இணைச்சாச்சு. இப்போ வந்து துணியை வந்து உள்பக்கமாக திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு நம்ம ஸ்லீவு எல்லாமே இணைச்சிட்டோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஃப்ளாரலையும் இணைச்சிட்டோம். இப்போ வந்து லாஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எல்லாத்தையுமே சுற்றி தைக்க போகிறோம். தைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்லீவ்லேருந்து தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணணும். கீழேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, ஸ்லீவ்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி தைச்சிட்டு வரும்போது நமக்கு சேமாக இருக்கணும். சேமாக இருக்கும்போது தான் எந்த ஒரு ஏத்தம் இறக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு நல்லா தைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் ஸ்லீவ்லேருந்து கீழே வரைக்கும் ரெண்டு பக்கமுமே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இணைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட குர்த்தி வந்து சூப்பராக அழகாக ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நான் 4 பட்டன் வச்சுருக்கேங்க. 4 பட்டன் மேலே மட்டும் காஜா பட்டன் மாதிரி நம்ம பூட்டுற மாதிரி அதை நான் காஜாவும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற பட்டன்ஸ்லாம் என்ன பண்ண போகிறேன்னா சும்மாவே நார்மலாக ஒரு டிசைனுக்கு, வேறு எந்த டிசைனுமே என்கிட்ட இல்லை டிசைன் வைக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து நார்மலாக அதை வந்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து ஸ்லீவ்லேயும் ஒரு டிசைன் கொடுத்தா நல்லாயிருக்குமே, 2 பட்டன் வச்சுருந்தா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2 பக்கம் ஸ்லீவ்லேயுமே நான் இப்போ இணைச்சி இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளோட குர்த்தி ரொம்ப அழகாக இருக்குல்ல. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்னென்னா நான் வச்ச சின்ன பட்டன் மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டாம், கொஞ்சம் பெரிய பட்டனாக வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணால் இன்னும் அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thaiyal Isai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.